Pandian store சீரியலில் இனி வரப்போகிற எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ செந்தில் மீனா கிட்ட, மீனா எப்போவுமே நீ தான் எனக்கு பிடிச்சது எல்லாமே வாங்கி தர, ஆனால் உனக்கு பிடிச்சதை என்னால் எதுவுமே வாங்கி கொடுக்க முடியலையே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்த்து மீனா இருந்துட்டு, ஹலோ ஹலோ என்ன இவ்வளோ சென்டிமீட்டாக பேசிட்டு இருக்கீங்க, என்னாச்சு பாஸ் அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டு செந்தில் இருந்துட்டு, இல்லை மீனா நானும் சீக்கிரமாக வேலைக்கு போகணுன்னு தான் நினச்சிட்டு இருக்கேன். இதே கேட்டு மீனா இருந்துட்டு, என்ன செந்தில் இதுக்கே இப்படி பேசுகிறீங்க, இன்னும் எவ்வளவோ இருக்குது, அதுவும் என்னுடைய புருஷன் கவர்மெண்ட் வேலை வாங்க போகிறேன்னு என்னுடைய அப்பா கிட்ட சவால் விட்டு வந்திருக்காங்க, சும்மாவா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு செந்தில் இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இப்போ மீனா ராஜு கிட்ட போயிட்டு, செந்தில் கவர்மெண்ட் வேலைக்கு போகணுன்னு அவ்வளோ ஆர்வமாக இருக்காம் ராஜு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு ராஜு இருந்துட்டு, சரிக்கா அதுக்கு மாமா படிக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு மீனா இருந்துட்டு, ஏன் ராஜு நீ ஏன் டியூஷனுக்கு போறிய, ஏன் என்னுடைய புருஷனுக்கு நீ ஏன் டியூஷன் நடத்தலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.